ஹலோ, உங்கள் அன்பு நண்பன் விஜய் பிளாக்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ், நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா இவங்க நடித்த படம் தான் குபேரன். இந்த படத்தை பற்றி நான் இப்போ பேச வந்திருக்கேன்னா பார்த்தீங்கன்னா, நேற்று போய் நான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ, செம்ம ஹாப்பி. ஏன்னா நம்ம போய் வா போய் வா சாங் வந்து நல்லா ரீச் ஆயிடுச்சு. இந்த சாங்கு மூலியமா படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுடைய மனசுல எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஆர்வமா இருந்தது. ஆனா நேற்றைய பொழுது படம் பார்க்கறதுக்கு நிறைய ஜனம், நிறைய தேட்டர்ல ரிவ்யூ பார்த்தோம், நம்ம ரிவ்யூவும் கொடுத்தோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம படம் எப்படி இருக்குதுன்னு தான் நான் இப்ப பேச வந்திருக்கேன். படத்தை போய் பார்த்தேன், பாசிட்டிவ் பத்தி பார்த்துக்கலாம். தனுஷை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான கேரக்டர் நடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அப்படின்னு எடுத்தோன்னா இவருக்கு கதை மேல ரொம்ப நம்பிக்கை. தனுஷ் கேட்ட பொழுது இந்த கதை வந்து ஒரு பிச்சைக்காரன் கேரக்டர், நம்ம விஜய் ஆண்டனி சார் கூட நடிச்சிருந்தாரு பிச்சைக்காரன் கேரக்டர்ல. அது வேற மூவி, இது வேற மூவி. எப்படின்னு பாத்தீங்கன்னா தனுஷோட கேரக்டர் என்னன்னா ஒரு பிச்சைக்காரன் திருப்பதியில இருக்காரு, ஒரு அனாதை, ஓகேங்களா? அவருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு சோதனைகள்லாம் நடக்குது, அதுல இருந்து எப்படி மீட்டு வரலாம் அப்படின்னு ஒரு கதை. அவங்க கூட யார் யார் டிராவல் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஷ்மிகா மந்தனா நடுவுல வராங்க. அவங்களுடைய நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி ஸ்டோரி ஒன்று இருக்கும், ஓகேங்களா? அதைய பொறுத்த வரைக்கும் தனுஷ் கூட பேரா நடிச்சிருக்காங்க ராஷ்மிகா மந்தனா. அவங்களுக்கு கொடுத்த ஒரு கேரக்டர் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க. கொஞ்சம் விறுவிறுப்பா, அவங்கள பொறுத்த வரைக்கும் விறுவிறுப்பா போகும், நல்லா ஒரு பாசிட்டிவா பேச்சு, ஒரு திருட்டு எப்படி சொல்றதுன்னா ஒரு தெனாவட்டு, ஒரு நெக்கிலு, நையாண்டி, இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கலந்த கலவை தான் அவங்க ராஷ்மிகா மந்தனா, ஓகேங்களா? அதுவரை இல்லாம வில்லனுடைய கேரக்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடக்க வேண்டிய ஒரு தொழில்ல யார் யார் மேல வந்து ஒரு பழிய சுமத்தினா இந்த பழியை வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க, நம்ம மேல பழி வராது, யாருக்கும் பேச வராது, எழுத படிக்க தெரியாது, இவங்கெல்லாம் எடுத்தா நம்ம பணம் வந்து நம்ம சேஃப்டியா இருக்கும், இவங்கள சாவடிச்சா கூட நம்ம மேல பழி வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் வில்லனுடைய கேரக்டர், ஓகேங்களா? அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் ஒரு தேவை, ஒரு 5 பேர் தேவை. அப்போ அப்படின்ற போது ஏழைப்பட்ட மக்கள் மேல பழிய சுமத்தினாதான் இவங்க மேல பழி வராது. பிளாக் மணி எடுக்கிறது, சேவ் பண்ணி வைக்கிறது தான் வில்லனுடைய கேரக்டர். எப்படி நம்ம சேவ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஆயில் எப்படி எடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மூலியமா, எப்படி சேவ் பண்றாங்க, எப்படிலாம் நம்மளுக்கு ஆயில் கிடைக்கல தமிழ்நாட்டுக்கு, இதை எடுத்து இவங்க ஒரு வியாபாரம் பண்ணலாம், எப்படி நம்ம மணியை சேவ் பண்ணலாம் தான் வில்லனுடைய கேரக்டர். இதுல மாற்றவங்க தான் நம்ம ராஷ்மிகா மந்தனா, தனுஷ், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு ஸ்டோரி நல்லா போயிட்டு இருக்கு. இடைவெளிக்கு ஃப்ரண்ட்ல வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நல்லா போயிட்டு இருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா போனாலும் கதை நல்லா இருக்கு. தனுஷோட கேரக்டர் பொறுத்த வரைக்கும் நல்லா நடிச்சிருக்காங்க, ரொம்ப எதிர்பார்க்கல. ஏன்னா பாக்யராஜ் சார் நடிச்சிருக்காரு, எதனா தனுஷ் சார் கூட வந்து தாத்தாவை கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நல்லா போயிட்டு இருக்கு. செகண்ட் ஹாஃப்லயும் பாத்தீங்கன்னா நாடா இதே ஒரே மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப்ல ஒரு 20 நிமிஷத்துக்கு மேல பாத்தீங்கன்னா சீன்ல இருந்து கொஞ்சம் விறுவிறுப்பா போகுது.
இவங்களை வந்து கண்டுபிடிச்சி இவங்க பிளாக் பண்ணி அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, சேவ் பண்ணிக்கிறாங்களா வெளில. அவங்கள பொறுத்தவரை இவங்களை ஒவ்வொன் பை டூவா இவங்க கூட இருக்கிறவங்கள வந்து பேரும் எல்லாத்தையும் எடுத்துட்ட பிறகு இவங்க மேல ஒரு பிளாக்ல மணியை எடுத்து இவங்களை பிளாக் மணியை சேவ் பண்ணி வச்சிருவாங்க. சேவ் பண்ணி வச்சிட்ட பிறகு இவங்களை சாவ வச்சிருவாங்க. நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லா போரு, படம் ஃபுல்லா போரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே நாடா இது, நான் தூங்கிட்டேன், சரியான தூக்கம். படத்துல கதை எதுவுமே இல்லை. ஆடியன்ஸ் தேட்டர் உள்ள போய் பார்த்தா கிட்டத்தட்ட 200 பேர் டிக்கெட் புக் பண்றாங்க அப்படின்னு பார்த்தா தேட்டர்ல 150 பேருக்கு மேல கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ ஒண்ணுமே இல்லை கதையில. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே தனுஷ் ஏன்டா இந்த மனுஷன் வந்து நல்லா நடிச்சிட்டு இருந்தாரு, ஏன்டா இந்த சொதப்புல் கதையில போயிட்டு மாட்டிக்கிட்டாரு, ரிட்டர்ன் வெளியே வருவாரா அப்படின்னு தான் எல்லாருக்குமே கேள்விக்குறியா இருக்கு. என்ன தலைவா நீ வந்து இந்த மாதிரி கதையெல்லாம் சூஸ் பண்ணலாமா அப்படின்னு ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து தனுஷ் ரசிகர் மட்டும் இல்லாம அதர் ரசிகர், தளபதி, தலை, இவங்க ரசிகர்கள் எல்லாருமே கேள்விக்குறியா வச்சிருக்காங்க. நல்ல மனுஷனுக்கு இந்த ஸ்டோரி தேவையா அப்படின்னு. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அதுலயும் போரு, ஒன்னையும் கிடையாது. அந்த பாக்யராஜ் சார் சாவும் போது தான் அந்த சாங்கே வருது. டிஎஸ்பி மியூசிக் சொல்ல தேவையில்ல, சூப்பரா இருக்குது. எங்கெங்கெல்லாம் மியூசிக் பண்ணணுமோ அங்கெல்லாம் படம் ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே லேகு தான், சரியான லேகு, ஒண்ணுமே கிடையாது கதையில. கதையை சொல்ல பொறுத்த வரைக்கும் சத்தியமா ஒன்றையும் கிடையாது. ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல தான் ட்விஸ்ட் நல்லா இருக்கு. ஓகேங்களா? செகண்ட் ஹாஃப்ல பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம், படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்டி பார்க்கலாம். கதெல்லாம் போயிட்டு 1/2லாம் ஒண்ணுமே கிடையாது, சுத்தம் வேஸ்ட் படம். நான் கொடுத்த படம் இல்லாம நான் நிறைய ரசிகர் நான் ரிவ்யூ எடுத்தேன் சேனல்ல போயிட்டு, ஒன்றையும் கிடையாது. பசங்க எல்லாமே வந்து எதுவும் பேசல, சைலண்டா போயிட்டாங்க. ஒரு சில பேர் பேசுறாங்க. ஆனா தனுஷ் வந்து ஏன் இந்த கதையை எடுக்கணும், இந்த கதையை சூஸ் பண்ணணும், எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது, நல்லா நடிச்சிருந்தேன் ரசிகர் தானே. ஓகேங்களா? ஒவ்வொருத்தர் ரசிகர்களுக்கும் ஒவ்வொரு பேச்சு பேசுறாங்க, ஒண்ணுமே தெரியல எனக்கு. ஏன்டா அந்த கதை வந்து ஹிட் ஆகுமா ஹிட் ஆகாதான்னு நிறைய கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்ல, ராஷ்மிகா மந்தனா நல்லா நடிச்சிருக்காங்க, பாக்யராஜ் சார் நல்லா நடிச்சிருக்காரு, வில்லன் சொல்லவே தேவையில்ல, டிஎஸ்பி மியூசிக் பிரிச்சுட்டாங்க. போய் வா போய் வா சாங்குக்கோசம் படத்துல உட்காந்து பார்க்கலாம். இதுக்கு மேல சொல்றதுக்கு கதையில ஒண்ணுமே இல்லை, படத்துலயும் ஒண்ணுமே இல்லை. நான் இதோட இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்றேன். Thank you boys. உங்களை அன்பு நண்பன் விஜே பிளாக்கி அழகா உன்னிருடன் சந்திக்கும் வரை பை பை, டேக் கேர்.